Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, தலை தலைன்னு தக்காளி சாம்பார் தாங்க பண்ண போகிறோம். அதுவும் பருப்பே இல்லாத தக்காளி சாம்பார், காய்கறி எதுவுமே தேவையில்லை. வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி சாம்பார் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். 3 தக்காளியை நல்லா காம்பு பகுதியெல்லாம் நீக்கிட்டு ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். ஒரு 10 போல் பூண்டு இது மட்டும் சேர்த்து எடுக்கிறாங்க. வேறு எந்த காய்கறியுமே தேவையில்லை. இது கூடவே அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேங்க. ஏன்னா கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தனி மிளகாய்த்தூளை ஸ்கிப் பண்ணிடலாங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலைங்க. நான் அது வீடியோவில் காமிச்சிருக்க மசாலா மட்டும்தான். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா தண்ணியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாம் ஒன்று போல் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு விசில் வெயிட்டும் போட்டுட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 8 விசில் வர தக்காளி வெங்காயம் எல்லாமே சேர்ந்து நல்லா குழஞ்சி வர்ற வரைக்கும் ஒரு 5லேருந்து ஒரு 8 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 8 விசில் வரைக்கும் விசில் வச்சு எடுத்தாச்சுங்க. அடுப்பில் குக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஏர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. ஏர் இருக்கும்போதே ஓப்பன் பண்ணாதீங்க. ஏர் நல்லா எல்லாமே போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. ஒரு கிணத்துல நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நம்ம அப்படியே வச்சுருக்கணும். நம்ம இந்த சாம்பார் கூட சேர்க்கணும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, கீழே ஊற்றிடாதீங்க. தண்ணியெல்லாம் நல்லா இருத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் வடிகட்டினதுக்கப்புறம் ஒரு மத்து வச்சு நம்ம நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது புளி எதுவும் சேர்க்கவே தேவையில்லை. ஏன்னா தக்காளி உள்ள புளிப்பை கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு விட்டதுக்கப்புறம் நம்ம வடிகட்டின தண்ணியை சேர்த்துக்கலாங்க. தக்காளி வேக வச்ச தண்ணி வச்சு வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே இன்னும் இங்கே தேவைப்பட்டால் பச்சை தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிறேங்க. இன்னும் ஒரு டம்ளர் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பாருக்கு நம்ம பருப்பு சேர்க்க போகிறது இல்லைங்க. ஒரு கரண்டி அளவு நம்ம இட்லி தோசை மாவு தாங்க சேர்க்க போகிறோம். பருப்போட டேஸ்ட் அப்படியே இருக்கணும்னா பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி அளவு இந்த இட்லி தோசை மாவு ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து அந்த ராஸ்மல் இட்லி தோசை மாவோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா திக்னஸ் ஆகிடும். அந்த பருப்பு சாம்பார் மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
இட்லி மாவு சேர்த்து கலந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அந்த ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை சேர்த்து அடுப்பில் இருந்து இறக்கிடலாங்க. இறக்கிட்டு இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த தாளிப்பை நம்ம தக்காளி சாம்பார் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான தள தளன்னு 3 தக்காளி வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவு இட்லி தோசை மாவு வச்சு பருப்பே இல்லாத சூப்பரான தக்காளி சாம்பார் ரெடி பண்ணியாச்சுங்க. இதை இட்லி கூட சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லிக்கு பார்த்திங்கன்னா நிறையா ஊற்றி சாப்பிடும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்குங்க.
நீங்களும் இந்த தக்காளி சாம்பாரை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸி சத்துமாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இல்லை டாட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். Bye friends, thank you.